நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு என தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு இடமில்லை என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் தான் படுதோல்வியை சந்தித்தோம் என்று வெளிப்படையாகவே பேசினார் அதிமுகவின் ஜெயக்குமார். இந்த நிலையில் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்க அதிமுக முயற்சித்து வருகிறது. டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்காமல் மழுப்பலாக பதிலளித்தார். அதே நேரத்தில் பாஜக அதிமுக கூட்டணியை உறுதி செய்யும் வகையில் அமித்ஷாவை புகழ்ந்து பாராட்டியிருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீங்க கேள்வி கேட்டு தான் சொல்றேன். யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்து. நான் சொன்னேன், வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது, சமயம் வரும்போது கழட்டி விட்டுரும், நீங்க கவலைப்படாதீங்கன்ற. அதே மாதிரி நேரம் வந்தது, கழட்டி விட்டாச்சு. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயும் சரி, நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் எங்களுடைய நாடாளுமன்ற எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோடு சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் நாங்க வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம். முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் நாங்க வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம்.
இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி.
தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து வஞ்சித்து வரும் நிலையில் பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணி அமைக்க முயற்சித்து வருவது அதிமுக தொண்டர்களிடையே அதிருப்தியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.